ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தனியார் பள்ளி சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மற்றும் பேரணி நிகழ்ச்சி லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் நகராட்சி தலைவர் தமிழ்செல்வி, வட்டாட்சியர் ராஜலட்சுமி, காவல் ஆய்வாளர் பாரதி, வட்டார மருத்துவ அலுவலர் கோபிநாத் ஆகியோர் கலந்து கொண்டு போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும், போதை பழக்கத்தால் வாழ்க்கை வீணாகி போகிறது, மாணவர்களாகிய நீங்கள் போதைப் பொருட்களால் ஏற்படும் விளைவுகளை உங்கள் பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து நகராட்சி தலைவர் கொடியசைத்து வைத்து பேரணியை துவக்கி வைத்தார்.
குழந்தைங்களை சீக்கிரமாக நம்ம கூட்டின்னு போயிட்டு தியாக உள்ளத்தோடு ஸ்கூலில் வந்து இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப
போதையால் தாழ்வே தரும், போதையில்லா வாழ்வே வரம். போதையால் தாழ்வே மேன்மையை அழிக்கும் போதையை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம்.
அழிக்கும்
போதையை ஒழிப்போம். மாற்றாதே, மாற்றாதே, போதையில் மோதி பாதையை மாற்றாதே. ஒழிப்போம், ஒழிப்போம். வேண்டாம், வேண்டாம், போதைப் பொருட்கள் வேண்டாம்.
போதை பேதையை மாண்பை காப்போம். வேண்டாம், வேண்டாம், போதைப் பொருட்கள் வேண்டாம். சத்தமா சொல்லலாமே, சொல்லுங்களா?
வேண்டாம், வேண்டாம்.
இந்த பேரணி ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி ஆலய வளாகத்திலிருந்து புறப்பட்டு காந்தி ரோடு, அண்ணா சிலை, பேருந்து நிலையம், கருமாரியம்மன் கோவில் வழியாக சென்று பானாவரம் கூட்டு சாலையில் பேரணி நிறைவு பெற்றது. இந்த பேரணியின் போது போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, போதைப் பொருட்களை ஒழிக்க அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை மாணவர்கள் கையில் ஏந்தி கோஷங்கள் எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதில் நகராட்சி உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.